அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் வந்து தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க, மே மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு சில பல மாற்றங்கள் எல்லாம் சிம்மராசிக்காரங்களுக்கு நடக்க போகுது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம வந்து இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுசாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே இந்த சிம்ம ராசி சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமா கண்டிப்பாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் சிம்ம ராசிக்கான ராசி அதிபதி யார், அவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படிப்பட்டவை, அவங்களுக்கு இருக்கக்கூடிய அதாவது அவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்கா ந தப்பாக நடக்கிற மாதிரி தான் அதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரமாக பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நான் முழுசாக இந்த பதிவில் சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலுமே சிம்ம ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமா கண்டிப்பாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இந்த பதிவை சிம்ம ராசிக்காரங்க பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானை ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சூரிய பகவானுக்கு போற்றின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் உங்கள் ராசி அதிபதியை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய விதமான மாற்றத்தையும் மேன்மையும் கூடிய விரைவில் அவர் கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மேலும் இதே மாதிரி ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு வந்து அதிபதி சூரியன். சூரியன் ஒரு நெருப்பு ராசி அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அது மட்டும் இல்லாமல் சிம்ம ராசி ஒரு வலுவான தலைமைத்துவம், தைரியம் மற்றும் பெருந்தன்மை பெயர் பெற்ற அடையாளமாக சொல்லப்படுது. சூரியன் சிம்ம ராசியின் அதிபதி என்பதால் சிம்மராசிக்காரர்கள் பொதுவாகவே ஒரு பெரிய ஆளுமை, தலைமைத்துவம் குணம் மற்றும் கௌரவம் உடையவர்களாக கண்டிப்பாக இருப்பாங்க. சிம்மராசி ஒரு நெருப்பு ராசி அப்படிங்கிறதுனால சிம்மராசிக்காரர்கள் பொதுவாகவே ஆற்றல் நிரம்பியவர்களாகவும் ஆக்கப்பூர்வமானவர்களாகவும் உற்சாகம் நிறைந்தவர்களாகவும் இருப்பாங்க. சிம்மராசிக்காரங்க பொதுவாகவே தன்னம்பிக்கை உடையவர்கள் மற்றும் தங்களை நம்பி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் செய்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் சிம்மராசிக்காரங்க பெரும்பாலும் கௌரவம், பெருந்தன்மை, தலைமைத்துவம் மற்றும் அதிகாரத்தை பிரதிபலிக்கக்கூடிய கலாச்சாரத்தை விரும்புவாங்களாம். சிம்மராசிக்காரங்க நேர்மையானவங்க, நேர்மையான முறையில் செயல்படுவாங்க. மேலும் சிம்மராசிக்காரர்கள் பெரும்பாலும் தங்களுடைய துணையோடு காதல் மற்றும் பாசத்தை வெளிப்படுத்தக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. மேலும் சிம்மராசிக்காரங்க பெரும்பாலும் நல்ல படைப்பாற்றல் பெற்ற திறமையோடு இருப்பாங்க, ஆக்கப்பூர்வமான திறமையும் கொண்டிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் என்ன விதமான சிறப்பான பலனை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுசாக சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் சிம்மராசிக்காரங்க இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்ட் அப்படின்னு சொல்லி பதிவிடுங்க. சிம்ம ராசியில் மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் என மூன்று நட்சத்திரம் இருக்குது. கிரகநிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியில் வந்து கேது, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் வந்து சந்திரன், களத்திர ஸ்தானத்தில் வந்து சனி ராகு, அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் சூரியன் புதன், தொழில் ஸ்தானத்தில் குரு, அயன சயன போகஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. மேலும் கிரக மாற்றம் வந்து பதினொன்றாம் தேதி அன்று குரு பகவான் வந்து தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு மாற்றம் அடைந்திருக்கிறாரு. இதனால் உங்களுக்கு இந்த இருபதாம் தேதிக்கு பிறகு என்ன விதமான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா தடை தாமதம் நீங்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் நிறையா விஷயம் புதுசாக தொடங்கணும், இல்லைன்னா இப்போ தொடங்கிட்டு இருக்கிற விஷயத்துலேயே ஏதாவது புதுசாக பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. அந்த விஷயத்தில் தடை தாமதம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். அந்த விஷயம்லாம் நீங்கள் நீங்கள் நினச்ச விஷயங்கள்லாம் அப்படியே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பயணங்கள் ஏற்படும். திடீர் திடீரென பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகும். குருவின் சஞ்சரத்தின் மூலமாக மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவான முடிவுகளை எடுப்பீங்க. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு நிறைய விதமான ஆரோக்கிய ரீதியாக பிரச்சனை இருந்திருக்கும், வீட்டில் பிரச்சனை இருக்கும், செய்ய அதாவது பணியிடத்தில் பிரச்சனை இருந்திருக்கும். அந்த விஷயங்கள்லாம் தவிர்த்து இப்போ வந்து தெளிவான ஒரு முடிவை நீங்கள் எடுப்பீங்க. இதுக்கு மேலே நம்ம வேலைக்கு போகலாமா வேண்டாமா, நம்ம குடும்பத்தில் இதுக்கு மேலே இந்த மாதிரியான விஷயத்த நம்ம பண்ணணும் இப்போ அப்படிங்கிற மாதிரியெல்லாம் விஷயத்தெல்லாம் நல்ல சரியான முடிவு எடுப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி முடிவெடுக்க தெரியாமல் தடுமாற்றத்தில் கண்டிப்பாக இருந்திருப்பீங்க. இதுக்கு மேலே இந்த குருவோட சஞ்சலத்தால் உங்களுக்கு நல்ல முடிவானது எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. மற்றவர்களிடம் கெட்ட பேர் வாங்க நேரிடும் அப்படிங்கிறதுனால எல்லா விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை குறிப்பிட்டு மற்றவங்களுக்கு நீங்கள் அட்வைஸ் பண்ணுறதா இருந்தாலுமே சரி, ஸோ பார்த்து கவனமாக இருங்க. ஏன்னா இந்த காலம் உங்களுக்கு அப்படி அமைஞ்சிருக்கனால நீங்கள் நல்லவங்களாக இருந்தாலுமே மற்றவங்களுடைய பார்வையில் உங்களுக்கு வந்து நீங்கள் கெட்டவங்க அப்படிங்கிற பேர் கூட வர அதிகப்படியான வாய்ப்பு அமைஞ்சிருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக நீங்கள் கெட்ட பெயர் வாங்காமல் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பாருங்கள். மற்றவங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் ஷேர் பண்ணாதீங்க. அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணாலுமே இந்த காலகட்டத்தில் அவங்க உங்களை தப்பாக தான் நினைப்பாங்க. அதனால் கவனமாக இருங்க. உணவு கட்டுப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப அவசியங்க. மேலும் குடும்ப நிம்மதி குறையக்கூடும். குடும்பத்தில் இது வரைக்கும் சகஜமான நிலை இருந்திருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு குடும்பத்தில் நிம்மதி அப்படிங்கிறது குறையக்கூடும். ஏதோ ஒரு வச்சு பிரச்சனை வந்து தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வீடு வாகனங்களுக்கான செலவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபார தொடர்பான விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் முக்கிய முடிவுகள் எடுப்பதில் தடுமாற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நீண்ட நேரம் பணியாற்ற வேண்டிய நிலைகள் அப்படிங்கிறது உண்டாக போகுது. பொறுப்போடு செயலாற்றுவது நல்லது. இல்லை அப்படின்னா வேலை சார்ந்த விஷயத்தில் ரொம்ப பிரச்சனை அப்படிங்கிறது உருவாக கூடுங்க. முக்கியமாக இந்த இருபதாம் தேதிக்கு பிறகு தான் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அந்த ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் கணிப்புகளானது மாறும். அதனால் நீங்கள் பயந்துக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் சொல்கிற விஷயத்தெல்லாம் இருந்து மீள்றதுக்கும் நான் பரிகாரம் சொல்லுவேன். அந்த விஷயத்தை நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு கெட்டதுமே நடக்காதுங்க. ஸோ நீங்கள் பயந்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுறாங்க. மேலும் புதிய பொறுப்புகள் சுமையாக வரும். பெண்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் நடந்து முடியும். நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் நடக்கிறீங்களோ, முக்கியமாக சிம்மராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அவங்க இந்த விஷயம் இன்றைக்கி இப்படி நடக்கணும்ப்பா அப்படின்னு நினச்சிங்கன்னா அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பாராத செலவு அப்படிங்கிறது உண்டாகக்கூடும். அதாவது நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க, இந்த இந்த இவ்வளோதான்ப்பா செலவாகும்னு நினச்சிருப்பீங்க, அதையும் மீறி உங்களுக்கு செலவுகளானது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் வீண் கவலை இருக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மற்றவங்களால் மன கஷ்டம் வரக்கூடும். மாணவர்களுக்கு கவன தடுமாற்றம் ஏற்படாமல் பாடங்களை படிப்பது ரொம்ப நல்லது. மேலும் பொறுப்புகள் கூடும். மேலும் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கப்பெற்று மாணவர்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இந்த காலகட்டத்தில் காணப்படுவாங்க. மேலும் கணவன் மனைவிக்குள்ளே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் ஒரு நல்ல முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா நல்ல முடிவுக்கு வரும் அப்படின்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி சஞ்சய் சண்டை சச்சரவில் பிரிஞ்சிருந்த தம்பதி வந்து இப்போ கருத்து வேறுபாடு உண்டாகி அது மூலியமாக பலன் கண்டிப்பாக அடைவாங்க. ரெண்டு பேரும் இணையிறது கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் வீடு மாற்றிக்கொள்ள விருப்பமுடையவங்க இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக மாற்றிக்கொள்ளலாம், நல்லது தான் அப்படின்னு சொல்லப்படுது. புதிய வாகன யோகம் வந்து சேரும். உங்களுக்கு சம்பந்தமில்லாத பிரச்சனைகளை தலைவிடு தலையிடுவது, கருத்து சொல்வதையும் நீங்கள் ரொம்ப தவிர்த்து கொள்வது இந்த காலகட்டத்தில் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மூணாவது மனுஷங்களுக்கு போய் நீங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு நிற்கிறீங்கள, அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் ரொம்ப தவிர்த்துக்கணும். இல்லைன்னா அந்த பிரச்சனை உங்கள் பிரச்சனையாக மாறக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கெட்ட பேர் வர அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. ஸோ அதனாலேயே கூட இந்த விஷயம் நடக்கலாம். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்திலும் சட்டென்று முடிவெடுங்க. நல்ல விஷயங்களை தள்ளி போட வேண்டாம். வீடு, மனை, ஆடை, ஆபரணங்கள் போன்ற விஷயங்களில் அவசரம் வேண்டாம். எதையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முடிவெடுங்க. மேலும் சின்ன சின்ன குழப்பத்தையும் அந்த விஷயங்கள், அதாவது எதுக்கு எடுத்தாலும் குழம்பிட்டே இருப்பீங்க, சின்ன விஷயமா இருந்தால் கூட குழம்பிட்டே இருப்பீங்களா, அந்த விஷயங்கள் அனைத்துமே நீங்க போகுது. உங்கள் குடும்பத்தில் நல்ல நல்ல விஷயங்களும் விசேஷங்களும் நடக்க போகுது. உங்கள் தைரியத்திற்கு இறைவனை வேண்டிக்கோங்க. மேலும் பாதியில் விட்ட படிப்பை தொடருவீங்க. அதாவது மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க பாதியில் படிப்பை நிறுத்திட்டாங்க அப்படின்னா இந்த வருடத்தில் அது இந்த கொஞ்ச நாளில் தொடங்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தை பரிகாரமாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காமாட்சி அம்மனுக்கு விளக்கேற்றி வணங்கி வர எல்லா காரியங்களுமே நன்மையாக நடக்கும். மனதில் திருப்தி அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சிம்மராசிக்காரங்க இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக குறையணும் அப்படின்னா காமாட்சி அம்மனை வெள்ளிக்கிழமை தோறும் வழிபட்டுவாங்க. கண்டிப்பாக நல்ல பலனே உங்களுக்கு அந்த அம்மன் கூடிய விரைவில் கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேருங்க. மேலும் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சூரிய பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த சமயம் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். நன்றி.